என்ன மாமா சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆறுது
நான் தான் ராமு மாமா.
அடே வாயா, நீ முத்தையா மகன்ல?
ஆமா.
வடக்க போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சே, அதான் போக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
என்ன மாமா சித்ரா பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்கு, கோயில்ல பந்தல் கிந்தல் ஒண்ணும் போடல, சாமி கும்பிடுறது இல்லையா?
எங்க விடுறாங்க? பதினாலு வருஷம் ஆச்சு. சூளக்கல்லுக்கு பக்கத்துல இருக்கிற ஊரணியில தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து ஆத்தாளுக்கு அபிஷேகம் பண்ணி திருவிழாவை கொண்டாடணும். கோயில கும்பிடுற உரிமை நம்ம மலையாண்டிக்கு தான் உண்டு. அந்த உரிமையை பெரிய பட்டிக்காரன் கேட்டான். மலையாண்டி முடியாதுன்னு விட்டாரு. ஊரணியில இறங்கப்படாதுன்னு பெரிய பட்டிக்காரன் தடுத்து விட்டான். மீறி போனாரு மலையாண்டி. அன்னையில இருந்து ஊரணிக்கும் ஊருக்கும் உள்ள உறவு அந்து போய் கிடக்குயா.
அப்ப சாமி கும்பிடுறதே நடக்காதா?
நின்னதை நடத்தி காட்ட நான் இருக்கேன்.
அங்கய்யா
சூளக்கல் ஊரணியில இருந்து தண்ணியை கொண்டுட்டு வந்து ஆத்தாவுக்கு நான் அபிஷேகம் பண்றேன். எந்த பையன் என்ன பண்ணுவான்?
அந்த மஞ்சள் தண்ணியை கொண்டாடா. எதுக்கு தாய் கண்கலங்கிற? தம்பி ஆத்தா காரியத்துல தானே ஈடுபட்டு இருக்கு. இந்த ஊர் இருக்கிற வரையிலும் தம்பி பேர் இருக்கும்.
ஏய், அசையாத, அங்கேயே நில்லு. அடுத்த அடி எடுத்து வச்ச நடக்கிற கதையே வேற. ஊருக்கு பெரியவங்க எங்களை மதிக்காம அபிஷேகம் பண்ண வந்தா விட்டுடுவோமா?
ஐயா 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 ஐயா, சம்பிரதாயப்படி தண்ணி எடுத்துக்கிட்டு சன்னதி வரலும் வந்தாச்சு. அதை அபிஷேகம் பண்ணிட்டா ஆத்தா உச்சி குளிர்ந்து போயிருயா.
ஆமாங்க, அத அரையும் குறையுமா நிறுத்தி விட்டா ஊருக்கு நல்லது இல்லைங்க.
ஊருக்கு நல்லது இல்லைன்னா எங்களுக்கு என்னடா? எங்க காலம் எப்பவுமே நல்லா இருக்கும். ஏய், பதினாலு வருஷத்துக்கு முன்னால இதே சூளக்கல் ஊருணியில தண்ணி எடுக்க வந்த மலையாண்டியோட காலை இவர் வெட்டினாரு. இந்த ஆத்தா அவர் காலை எடுத்துட்டாடா. வாங்கடா போலம்பாம.
அன்னைக்கு கூட அபிஷேகம் நின்னு போயிடுச்சு. ஆத்தா இவர் தலையை எடுத்துட்டாளா என்ன?
இந்த பட்னி கூட்டத்துக்கிட்ட என்ன பேச்சு? அபிஷேகம் நடக்க கூடாது.
தங்கையா, முன் வச்ச கால பின் வைக்காத, எடுத்த காரியத்தை முடிச்சிட்டு வா. அப்பத்தாண்டா என் பிள்ளை நீ.
இதுக்கு மேலே நீ உள்ள போன போடா.
தங்கையா தங்கையா வாய்யா வந்துறியா?
தங்கையா கொடையா ஓடியா ஓயா ஓயா.
அம்மா அம்மா அம்மா, என்னாச்சு அம்மா?
அம்மா ஒண்ணு இல்லனே.
அம்மா
என் பிள்ளை வந்துருச்சா? தங்கையா, சாமி தங்கையா, போலீஸ்காரங்க வந்தா உன்னை அடிச்சே கொன்னுடுவாங்க தம்பி, எங்கேயாவது ஓடிடியா.
என்ன என்னம்மா நீ கொலை நடந்துச்சு, அதுக்காக என்ன கோலத்தனமா ஓட சொல்றியா? சட்டத்தை ஏமாத்த நான் தயாரா இல்ல, போலீஸ் வரட்டும் பாத்துக்கலாம்.
விழுந்த கொலைக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட மனப்பூர்வமா ஏத்துக்கலாம். இது பணக்காரங்க சமாச்சாரம், நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டுருவாங்கப்பா. அத பார்த்தா அந்த பெத்த வயிறு தாங்காதுப்பா. நீ தலைமறைவா இருந்தா உயிரோட இருக்க என்னாவது நிம்மதியா இருப்ப. நீ போயிருப்பா, போயிரு.
என்னம்மா இது?
இந்த பாரு தம்பி, அம்மா சொல்றத கேளு, நீ போயிடு, மத்தது நாங்க பாத்துக்கிறோம்.
வா தங்கையா.
என்ன நீங்க என்ன?
அட வாப்பா.
யோ, நம்ம எதிரி தப்பிச்சுட்டான்னு நினைக்கிறியா? கவலைப்படாத, அவன் இந்த ஜென்மத்துல தப்பிக்க முடியாது.
அட நீ ஒண்ணு, அவன் போலீஸுக்கே கடுக்கா கொடுத்துட்டா தப்பிக்க முடியாதுங்கிறிய.
<laughs> கழுத கட்டா குட்டிச்சோர்னு சொல்லுவாங்க. அவன் எங்கேயாச்சும் பக்கத்துல காட்டுலதான் இருப்பான். யார தட்டினா அவனுக்கு வீங்குமோ அங்க தட்டுவோம்.
அம்மா, தங்கையா நான் இருக்கிற இடத்த போலீஸ் சுத்தி வளைச்சிருச்சுமா.
என்னையா சொல்ற?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா, அண்ணனை நாங்க பாதுகாப்பான இடத்துல வச்சிருக்கோம். அண்ணன் உங்களை பார்க்கணும்னு துடியா துடிச்சிட்டு இருக்காருமா. யார்கிட்டயும் சொல்லாம நீங்க மட்டும் என் கூட வாங்க.
என் மகன் எங்கயா இருக்கிறான்?
சீக்கிரம் வாங்க.
என் மகன் எங்கடா? எங்க வச்சிருக்கீங்க?
பொறுமா, உன் பிள்ளைய வர வைக்க முதல்ல நீ மேலோகத்துக்கு போய் காத்திருக்க வேணாம்.
அதுக்குத்தான் இன்னைக்கு உனக்கு வழி அனுப்புடா. ஏய் வாத்திய கோஷ்டி, கச்சேரி ஆரம்பிங்கடா.
டேய், என்கிட்ட நெருங்காதீங்க, நெருங்காதீங்கடா. என் மேல கை வச்சது என் பிள்ளைக்கு தெரிஞ்சது உங்க எல்லாரையும் வெட்டி கொண்டு விடுவான்.
போடி.
அம்மா, தங்கையா, தங்கையா.
அத்தை, அத்தை, அத்தைக்கு என்னாச்சு சின்னம்மா?
எந்த பாவிங்களோ ஈவு இறக்க இல்லாம கரண்ட் காட்டு பக்கம் அடிச்சு போட்டு போயிட்டானுங்க.
எந்த படுபாவி உங்களை எப்படி அடிச்சு போட்டது?
பெரியபட்டி பண்ண ரங்கத்துறையும் நம்ம ஊரு ராசரத்ன மகன் சின்ன ராசும்.
பாவிங்க, அவங்களுக்கு நல்ல சாவே வராது.
அழாத மங்கம்மா, என் கண்ணு இருக்கும் போதே தங்கையாவுக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கலம்மா. மணவரையில உங்க கல்யாணம் நடக்கலைனாலும் என் மனசுக்குள்ள உங்க கல்யாணம் நடந்து போச்சுமா. நான் போறதுதான் போறேன், என் பிள்ளைய பார்க்காம போறேனேன்னு எனக்கு கவலையா இருக்குமா. அவன் வந்து கொல்லி வச்சா தாம்மா என் கட்ட வேகும்.
அத்தை, உங்களுக்கு ஒண்ணு ஆகாது அத்தை.
என் மனசுல மட்டும் நீ மருமகளா இருந்தா போதுமா? நீதான் என் மருமகன்னு இவங்க எல்லாருக்கும் சொல்ல போறேன். வீட்டுக்குள்ள போய் சாமி படத்துக்கு முன்னால குங்குமம் இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு வாமா. போமா, நீ நல்லா இருக்கணும். என் மகனை பாத்துக்கம்மா.